ஆமாம், சொல்லுமா. ம் சொல்லுமா. ம் நல்லாயிருக்கேன். ஏன் ஒரு மாதிரி வாய்ஸ் இருக்குது? ஏன் ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சு? என்னம்மா சொல்கிற? இவன் அறிவு இருக்காமா ஏதாவது? பணத்தை அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம யோசித்து நிதானமாக இருக்குமா, எல்லா நம்பரும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அனுப்பணும். என்னம்மா இப்படி கேர்லெஸ்ஸாக இருக்க? ம் அதுவும் அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டுமா. ஜிபேலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் ஒரு நம்பர் மாறினா கூட ரொம்ப டிஃபிகல்ட் ஆயிரும். சரி, இப்போ புலம்பி அழுது என்ன பண்ணுறது, விடு. நான் ஏதாவது ரெக்கவர் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்குறேன். சரி வை. நீங்களும் இந்த மாதிரி வந்து அமௌண்ட்டை ஜிபேயில் வந்து நம்பரில் அனுப்பிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஸோ உங்கள் அமௌண்ட் வந்து தப்பான நம்பருக்கு வந்து போயிடுச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. நான் சொல்ல போகிற எல்லா விஷயத்தையும் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ போகலாமா? வாங்க.
கூகுளில் N P C I dot O R G dot இன்னு சர்ச் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டில் நீங்கள் GPay பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை அப்லோட் பண்ணுங்கள். அண்ட் அடிஷ்னலாக வந்து பேங்க்கோட அமௌண்ட் டிடெக்ட் ஆனதும் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ ரெஸ்ட் டீட்டெயில்ஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்டும் ரைஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டூ டு த்ரீ டேஸில் வந்து ஒர்க்கிங் டேஸில் வந்து பர்டிகுலராக பேங்க் டீட்டெயில்ஸில் வந்து ரிசீவ் ஆன பர்சன்ஸ்க்கே வந்து கூப்பிட்டு வார்ன் பண்ணி விடுவாங்க. ஸோ அதுக்கு மீறியும் வந்து உங்களோட அமௌண்ட் வந்து ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னு வந்து கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிட்டு அவங்க மேலே சிவியர் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ மோர் ஓவர் அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைனாலும் நெக்ஸ்ட் ஆக்ஷனை வந்து எடுப்பாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச வரை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக நம்புங்க. ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் உங்கள் லக்கை பொறுத்து. மெயினான விஷயம், நீங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும்போது incorrectly transfer to another account அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. அமௌ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த வாக்கியத்தை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
நானும் இப்படி ட்ரை பண்ணி தான் எங்கள் அம்மாவுக்கு வந்து தப்பான அமௌண்ட்டுக்கு போனதுனால வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் அந்த அமௌண்ட் வந்து ரெக்கவர் பண்ணி கொடுத்தேன். ஸோ மறக்காமல் வந்து நம்ம சேனலுக்கு வந்து டே பை டே ஃபாலோ பண்ணிக்கோங்க, கூட சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா ஹியூமன்ஸ்க்கும் வந்து happy Women's Day to all humans. So நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட வரேன். அது வரைக்கும் meet you soon. Bye bye.